வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இது அரசியல் கர களத்தில் பெரும் பேசுபொருளாகவும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த மூன்று மாதமாக காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழ் கட்சி விட்டு வெளியேறுவார்கள் என்ற செய்தி வந்த வண்ணம் உள்ளது. அது ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விதமாக பேசுபொருளாக மாற்றப்பட்டது. காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழ் கட்சியில் எப்படி இணைந்தார்கள், காளியம்மாள் நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஏன் வெளியேறினார்கள் என்பதை குறித்து தான் நாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். காளியம்மாள் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கனிமொழியை எதிர்த்து வட சென்னையில் போட்டியிட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் பேசுபொருளான ஒரு நபராக நாம் தமிழ் கட்சியில் கிட்டத்தட்ட பெண் seeman என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு காளியம்மாள் அவர்கள் ஒரு பெரிய ஒரு பேச்சாளராக நாம் தமிழ் கட்சியில் மாறியிருந்தாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் வரவேற்பு இருந்தது. அதாவது யாராவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தாங்கன்னா அந்த காளியம்மாள் அவங்க எப்படி பாருங்க, அவங்க வந்து ஒரு சீமானை விட பயங்கரமாக பேசுகிறாங்க, seeman அளவுக்கு பேசுகிறாங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பேச்சாளராகவும் மக்களுக்கு புரியும் வகையில் ஒரு யதார்த்தமான உரையாடலில் பேசக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தார்கள். அதனாலேயே மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்று எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்தாங்க காளியம்மாள் அவர்கள். அந்த காளியம்மாள் வெளியேறியதற்கான காரணம் என்ன, முதல் முறை காளியம்மாள் எப்படி கட்சியில் இணைந்தாங்கன்னு பார்க்குறப்போ seeman அவர்களே சொல்லியிருக்காரு, ஒரு மீனவர் அமைப்பு சார்ந்த ஒரு கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த இடத்துல வந்து காளியம்மாள் அவர்கள் ஒரு பெரிய பேச்சாளர் போல பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல நான் போய், தங்கச்சி நீங்கள் பேச வேண்டிய இடம் இதுவா, நீங்கள் எங்கேருந்து இதை பேசியிருக்கணும், எங்கள் கூட இருந்து நீங்கள் இதை பேசியிருக்கணும்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொன்னதாவோ, அதை ஏற்று காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சியில் இணைஞ்சதாவோ அப்படி தான் seeman அவர்களே சொல்லியிருக்காரு. அதை காளியம்மாள் அவர்களும் மறுக்காமல் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பல மேடைகளில் அதை சொல்லியிருக்காரு. அந்த வகையில் அப்படி இணைஞ்ச காளியம்மாள் அவர்கள் கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு மாநில பொறுப்புக்கு, மாநில மகளிர் பாசறை பொறுப்புக்கு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த இடத்துல ஒரு வேட்பாளராக நின்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் களமாடினாங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வேட்பாளர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேட்பாளர். இந்த வேட்பாளராக நின்னப்போ அவங்க செஞ்ச அவங்க வாங்கின பெற்ற வாக்குகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வாக்குகள் பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் பதினாலாயிரம் வாக்குகள் பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மயிலாடுதுறை அந்த பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேலே வாக்குகளை பெற்றாங்க. பல ஸ்டார் கேண்டிடேட்ஸில் அவங்களும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இருந்தாங்க. இந்த காளியம்மாள் தற்பொழுது ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் நான் வந்து கனத்த இதயத்தோடு சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சியில் வந்து வெளியேறன்றதை கனத்த இதயத்தோடு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின்னணியில் என்ன அரசியல் கணக்கு இருக்கும் அப்படின்றத குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. அதாவது seeman அவர்கள் வந்து ஒரு முதல் முறையாக ஒரு ஆடியோ வெளியிட்டுறாங்க. அந்த ஆடியோவில் வந்து ரெண்டு பிசுறு இருக்குது, அதில் ஒரு பிசுறு காளியம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே அது மாறிச்சு. seeman அவர்கள் பிசுறு என்று சொல்லிய நபர் யார் தெரியுமா? காளியம்மாளை பிசுறு என்று சொன்ன seeman இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், அதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றி காளியம்மாள் அவர்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவே நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா அவங்க அதுக்கப்புறமா அவங்களுடைய செயல்பாடுகளே கொஞ்சம் குறைஞ்சதாக நம்ம பார்க்குறோம். கட்சி நிகழ்வுகளில் கலந்துக்கினது குறைஞ்சதாக பார்க்குறோம். இப்படி இருந்த காலகட்டத்தில் காளியம்மாள் அவர்கள் அதை ஒரு யதார்த்தமாக நான் கடந்து போயிட்டேன், அண்ணனுக்கே நான் அதை அனுப்பி அண்ணா இது என்னண்ணா இதுன்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல ஊடகங்களில் பேசியிருக்காங்க. அதுக்கு அண்ணன் விளக்கம் கொடுத்ததாவோ, அது நான் எங்கே பேசுகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதாவோ அண்ணன் சொல்லியிருந்தார். பரவாயில்லன்னு சொல்லிட்டு காளியம்மாள் அவர்கள் தொடர்ந்து கட்சி நிகழ்வுகளை பிறகு கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி, இடும்பாவனம் கார்த்தி அவருடைய அப்பாவினுடைய நிகழ்வில், அப்பாவினுடைய அந்த நினைவு நாள் நிகழ்வில் seeman அவர்கள் பேசுகிறாரு. எங்கள் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து போட்டியிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வேட்பாளரை அங்கே அறிவிக்கிறாங்க. அந்த இடத்துல seeman அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் பேசுபொருளை ஏற்படுத்திய ஒரு வார்த்தையாக நம்ம பார்க்குறோம். அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய குலதெய்வம், எங்களுடைய குலதெய்வம் காளியம்மாள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுத்த ஒரு இன்ட்ரோ அந்த இடம் முழுக்க ஒரு பெரிய ஆரவாரத்தையும் ஒரு உற்சாகத்தையும் தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்திது. அப்படி வந்து எந்த இடத்த காளியம்மாளை seeman அவர்கள் இன்ட்ரோ பண்ணனாலும் என்னோட தங்கச்சி, நாம் தமிழ் கட்சியினுடைய குலதெய்வம், எங்கள் குலசாமி அப்படி சொல்லிட்டு ஒரு பேரன்போடு இன்ட்ரோ பண்ணக்கூடிய seeman அவர்கள் வந்து இன்னைக்கு காளியம்மாள் அவர்கள் இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா போட்டோம், அவங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டது எங்கே போனால் என்ன அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு காளியம்மாள் அவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலையும் நாம் தமிழ் கட்சியில் ஒரு சிலர் பேசுகிற அளவுக்கு இந்த செய்தி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான் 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 சொல்லிட்டு ஒரு சிலர் அவங்கவுங்களுடைய வாத பிரதிவாதங்களை முன்வைக்கிறாங்க. அப்படி வச்ச வாத பிரதிவாதத்தில் ஒரு பிரதிவாதம் தான் இது. காளியம்மாள் அவர்கள் வந்து இந்த seeman அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு போராட வந்தப்போ அந்த கூட்டத்தோடு seeman அவர்கள் கைது செய்யப்பட்டு ஒரு மண்டபத்தில் அடைக்கப்பட்டார். அந்த நேரம் காளியம்மாள் அவர்கள் வேற ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்ததாவோ, அந்த கட்சி தலைவரை பார்த்து பேரம் பேசியதாவோ, அந்த நேரத்தில் seeman கைது செய்யப்பட்டது தெரிய வந்ததுனால நேரடியாக வந்து seeman அவர்களை பார்த்ததாவோ, அந்த இடத்துல கூட இருந்ததாவோ பல விஷயங்கள் வந்து கசிஞ்சிருக்கு, வெளியே வந்திருக்கு. அதெல்லாம் காளியம்மாள் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் மறுக்கலை. ஆனால் காளியம்மாள் அவர்கள் மறுத்த ஒரே ஒரு செய்தி என்னென்னா, சி விஜய் அவர்களுடைய கட்சியில் வந்து நீங்கள் இணையிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, நான் அந்த கட்சியில் எதுவும் இணையலை அப்படின்ற ஒரு செய்திக்கு மட்டும்தான் மறுப்பு தெரிவித்தாங்களே தவிர, இந்த இங்கே வந்தாங்க, அவங்கள போய் பார்த்தாங்க, பேரம் பேசினாங்கன்ற செய்திகளுக்கு இன்றைக்கி வரைக்குமே அவங்க மறுப்பு தெரிவிக்கலை. இந்த செய்திகள் seeman அவர்களுக்கு போன பிறகு seeman அவர்கள் ஒரு அதிருப்தியில் இருந்ததாவோ, அதாவது காளியம்மாள் அவர்கள் நம்ம கட்சியில இருந்துட்டு ஏன் அங்கே போய் பேரம் பேச வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால் நம்ம அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிட்டதாவோ, அவங்க பேரம் பேசியதெல்லாம் அவருக்கு ஒரு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவோ சொல்லப்படுற தகவல்கள் பல தகவல்கள் வெளியே வருது. இப்படி ஒன்று ரெண்டு இல்லை, பல தகவல்கள். இன்னொரு ரெட் ரெட் ஈகிள் நிறுவனம்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் ட்விட்டரில் போட்டிருக்காங்க, காளியம்மாள் அவர்கள் இப்போ சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு கூட்டம் ஒன்று அவங்களுடைய சொந்த ஊரில் ஏற்படுத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் வந்து மீனவர் சமுதாயத்தை சார்ந்த மக்களை கூப்பிட்டு அங்கே வந்து தலைவர் படத்தையோ சீமானவரோட படத்தையோ ஒரு ஒரு வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு தன்னோட படத்தை பெருசாக போட்டு அந்த இடத்துல ஒரு சாதி ரீதியான ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க. அந்த சாதி ரீதியாக உருவாக்கின கூட்டத்துக்கு காசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க. அதை கட்சி கேள்வி கேட்டப்போ அதை வந்து காளியம்மாள் அவர்கள் அதுக்கு தகுந்த விளக்கம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்கள் காளியம்மாள் மீது வருது. சரி, ஓகே, யார் கட்சி விட்டு வெளியே போட்டோம் இந்த மாதிரி வந்து பல்வேறு தகவல்கள் வரும். இவங்க இதை செஞ்சுட்டாங்க, அவங்க அதை செஞ்சுட்டாங்கன்னா இதெல்லாம் எது சரியானது இது தவறானது முடிவு பண்ண வேண்டியது மக்களும் நாம் தமிழர் கட்சியினரும் தான். அப்படி நீங்கள் பார்க்குறப்போ காளியம்மாள் அவர்கள் இவ்வளவு தகவல்கள் இவ்வளவு அவதூறுகள் அவங்க மேலே வைக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? கடைசியாக காளியம்மாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு பத்திரிகையில் காளியம்மாளுடைய பேர் வருது. அந்த பேரில் காளியம்மாள் அவர்கள் சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதுதான் இந்த வாரத்தில் பெரும் பேசுபொருளாக நாம் தமிழர் கட்சி மீது ஆச்சு. நாம் தமிழர் கட்சியில் பல நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதில் கடைசியாக வெளியேறினது காளியம்மாள் அவர்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக செயல்பாட்டாளர்னு ஏன் வந்தது, காளியம்மாள் கட்சி விட்டு வெளியேறாங்களா என்ற கேள்விக்கு காளியம்மாள் அவர்கள் கொடுத்த பதில் விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு. பிறகு seeman அவரிடத்துல செய்தியாளர் சந்திப்பில் கேட்டபொழுது அவங்க முடிவெடுத்துட்டாங்கன்னா வெளியேறட்டும், யார் வேணாலும் வெளியேறலாம், யார் வேணாலும் வரலாம், வாங்கன்னா வாங்க வாங்க வணக்கம்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம், போ போகிறாங்கன்னா நன்றி வணக்கம்னு சொல்லி அனுப்புவோம், இது ஒரு சுதந்திர இயக்கம், இது வந்து ஒரு ஜனநாயக இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் யதார்த்தமாக பதில் சொல்லியிருந்தார். பிறகு ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு வருத்த கடிதம், அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் வெளியேறேன், அந்த கடிதத்தில் கூட மாநில மகளிர் பாசறை செயலாளர் இல்லை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு காளியம்மாள் அவர்கள் போட்டிருந்தாங்க. இந்த செய்தியை அந்த பத்திரிகையில் போடாமல் இருந்திருந்தா, அந்த பத்திரிகையில் சமூக செயல்பாட்டாளர்னு போடாமல் நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருந்தா இவ்வளோ பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்காதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. என்னதான் வந்து காளியம்மாள் அவர்கள் இன்னைக்கு வெளியேறினாலோ ஒரு காலகட்டத்தில் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் சீமானோட ஒரு தங்கையா அவங்களுடைய ஒரு பெண் முகமாக தான் பார்க்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறினது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பாக பார்க்கப்படுது. ஆனால் அதே போல் இருந்த ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், பல்வேறு கட்சியினர் வந்து வெளியேறியிருக்காங்க. அதை அந்த கட்சி ஒரு பெரிய பாதிப்பாக பார்க்கல, கட்சி தத்துவத்தோடும் தலைமையோடும் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. அதனால் யார் வெளியேறினாலும் கட்சி அதனுடைய போக்கள் சரியான இடத்துக்கு போய் சேரும். அதாவது காளியம்மாள் அவர்கள் அந்த கொடுத்த அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட நான் வந்து ஆறு வருஷம் கட்சிக்காக பயணித்தேன், கட்சிக்காக உழைச்சேன், என்னோடு பயணித்த நண்பர்கள், தோழர்கள், கட்சியினுடைய தம்பி தங்கைகள் அனைவருக்கும் நன்றின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
ஆறு வருஷம் காளியம்மாள் அவர்கள் பயணித்தாங்க அப்படின்றத தாண்டி காளியம்மாளை விட கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பயணித்த பெண் உறுப்பினர்கள், பெண் அந்த மகளிர் பாசறை மாணவ மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் பல பேர் இருக்காங்க. அதில் வந்து காளியம்மாள் அவர்கள் பெரிய பேசுபொருளாக மாறினதற்கு அவங்களுடைய யதார்த்த பேச்சும் அவங்களுடைய அந்த யதார்த்த செயல்பாடும் தான் பெண் சீமானாக காளியம்மாள் பார்க்கப்பட்டதற்கான காரணமாக இருந்ததே தவிர அவங்களுடைய உழைப்பு இந்த ஆறு ஆண்டு காலம் வேட்பாளராக இருந்தாங்க, அதே போல் கட்சியில் வந்து பேச்சாளராக இருந்தாங்க. அதை தாண்டி கட்சிக்குள்ளேயோ தொகுதிக்குள்ளேயோ பெரிய செயல்பாடுகளையோ இல்லை பெரிய கூட்டங்களையோ ஒருங்கிணைச்சு காளியம்மாள் செஞ்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்தே பலர் வந்து அதை விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வேலை செய்கிற ஆட்கள் பலர் இருக்காங்க, ஒரு பேச்சாளராக ஒரு வேட்பாளராக தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு நபர் தானே காளியம்மாள் தவிர தொடர்ந்து களத்தில் வேலை செஞ்ச ஆட்களில் பல பேர் இருக்காங்க. அதில் ஒருவர் தான் காளியம்மாளே தவிர முக்கியமான ஆள் காளியம்மாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருது. இன்னொரு குற்றச்சாட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தொகுதியிலிருந்து வர குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் அறியக்கூடிய ஒரு பேச்சாளர். அந்த பேச்சாளரை வந்து இந்த தொகுதியில் நடக்கிற தெருமுனை கூட்டங்களுக்கோ அல்லது மாவட்ட கூட்டங்களுக்கோ கூப்பிடும்பொழுது அவங்க வந்து பணம் கேட்டாங்க. அதாவது நாங்கள் நேராக வந்து போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு செலவாகும், இருபதாயிரம் செலவாகும், ஒரு பதினஞ்சாயிரம் செலவாகும்னு சொல்லிட்டு பணம் கேட்டாங்க. இதனாலே நாங்கள் நிறைய கூட்டங்களுக்கு காளியம்மாள் அவர்களை கூப்பிடுறதை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு பேச்சாளராகவே தொடர்ந்து காட்டி கொண்டாங்கன்னு சொல்லிட்டு பலரும் அந்த தகவலை சொல்கிறாங்க. நமக்கு அறிந்த தகவல் படி இப்படி சொல்லப்படுற தகவலும் இருக்குது. இன்னொன்று, சமீப நாட்களாக எந்த ஒரு நிகழ்விலையும் கலந்துக்காத காளியம்மாள் அவர்கள் அந்த seeman அவர்கள் கைது செய்யப்பட்ட நிகழ்வில் மட்டும் கலந்து கொள்ள காரணம் என்ன? பின்னாடி விஜயினுடைய அந்த இவங்க கூப்பிட்டாங்க போனாங்க வந்தாங்கன்றதுக்கான ஒரு சந்தேகமும் இருக்குது. அதே போல் காளியம்மாள் அவர்கள் வந்து தேசிய தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு அந்த கூட்டத்தில் வந்து அஞ்சு நிமிஷம்தான் seeman அவர்களை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், seeman அவர்கள் அதுக்கு பதில் சொன்னதும், அந்த இடத்துலேயே வந்து மேடையிலே மோதிக்கொண்ட காளியம்மாள் வெர்சஸ் seeman அப்படின்னு சொல்லிட்டு பல ஊடகங்களை பேசுனதுனால தொடர்ந்து இந்த ஊடகங்களும் இந்த செய்தி நிறுவனங்களும் காளியம்மாளையும் சீமானையும் பிரிக்கிறதுல ஒரு பெரிய குறிக்கோளாக இருந்தாங்களோ அப்படின்ற ஒரு காரணமும் இருக்குது. அதுக்கு காளியம்மாள் அவர்கள் வழிவகுத்தாங்களோ, seeman அவர்களும் அதுக்கு வழி விட்டாரோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி நம்ம இடத்துல எழுந்துகிட்டே இருக்குது. அப்போது இதெல்லாமே இயற்கையாக நடந்திருக்குன்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகள் ஒரு கருத்து மோதலாவோ அல்லது இவங்களுக்குள்ளே நடந்திருக்கக்கூடிய இந்த மோதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் நடந்த ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுதே தவிர இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கருத்து மோதலும் இல்லை. அவங்க கொடுத்த அறிக்கையிலும் யாரையும் விமர்சிக்கலை, seeman அவர்களையும் விமர்சிக்கலை. தன்னுடைய கனத்த இதயத்தோடு நான் வெளியேறுகிறேன் என்ற ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பல நிர்வாகிகள் வந்து நன்றி சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்களே தவிர அவங்கள பெருசாக விமர்சிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் இல்லை, நாம் தமிழர் கட்சியை பெருசாக விமர்சிக்கிற அளவுக்கு காளியம்மாள் அவர்களும் இல்லை. இது ஒரு ஒரு சுமூகமாக வெளியேறிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று, அவங்க கடைசியாக போடுறப்போ சொல்லியிருக்காங்க, தமிழ் தேசிய களத்தில் தொடர்ந்து பயணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பல்வேறு நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசியவாதிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே நீங்கள் தொடர்ந்து பயணிங்க, தனியாக எங்கே பயணித்தாலும் தமிழ் தேசிய கருத்தியலோடு பயணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வட்டாரங்களில் நம்பப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.